மதுரையில் குழந்தையானந்தான்னு சொல்லி ஒரு சித்தர் வாழ்ந்துட்டு இருந்தார்.
சைலண்டா பாத்து.
அவர் பேர் என்ன?
மகதி பேசுனால அது எடுத்தியா?
குழந்தையானந்தான்னு பேர்.
மகதி பேசுன எடுத்தியா?
400 ஆண்டுகள் வாழ்ந்தாராம். அவர் கல்வெட்டெல்லாம் இருக்குது.
எடுத்துட்டியா? ஆஃப் பண்ணு.
வாழ்ந்ததே 400 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. மதுரையில் அரசர் அடின்னு ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே, மதுரையில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே அரசர் அடின்னு பேர். அங்கே போனமாக்கா அவருக்கு அங்கே ஒரு ஜீவசமாதி இருக்குது, இன்றைக்கும் இருக்காங்க. அவர் என்ன பண்ணுவார்னா, குழந்தை மாதிரி எல்லாருக்கிட்டும் விளையாடுவார். யாருக்காவது குறைகள்னா விளையாடிக்கின்னா அந்த குறையை தீர்த்து வைப்பார். அந்த மாதிரி அற்புதங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு புடி அப்படி குங்குமத்தை வாரி எடுப்பாராம், அப்படி தூக்கி விசிறுவாராம். விசிறின உடனே அம்பாளுடைய அர்த்தமேரு சக்கரம் வருமா அதில். அப்படி குங்கத்தை தூக்கி வீசின உடனே அர்த்தமேரு சக்கரம் வருமா அந்த குங்கத்துல இருந்து. அதை நினைவாக இருக்கணுன்றதுக்காக அங்கே போனோமாக்கா ஒரு கல்வெட்டில் அந்த அர்த்தமேரு சக்கரத்தை வரைஞ்சி பிரதட்சணை பண்ணி செதுக்கி வச்சுருக்காங்க. இவர் அப்படி குங்கத்தை எடுத்து இறங்கும் போதே சக்கரமாக வருமா, அது அம்பாளுடைய அர்த்தமேரு சக்கரமாக மாறி வருமா. அந்த மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் பண்ணி நிறைய எல்லாருக்கும் சிறப்பாக செய்வார். செய்து அங்கே என்ன பண்ணுறாரு, ஒரு வாட்டி நான் சமாதி ஆகிறேன்னு சொல்லி எடுத்து உக்காந்தாரு. இவரை போட்டு மேலே சமாதியை கட்டாங்க. கட்டின உடனே 21 நாள் கழிஞ்சு தான், 24 ஒரு நாள் கழிஞ்சு சமாதியை மேலே பிச்சுக்கின்னு வெளியில் வந்தாராம். நடந்த நிகழ்ச்சி இது. அங்கே அந்த அரசரடி ஊரில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்காரு. அங்கேருந்து வந்து அவர் பாட்டுக்கு சுற்றிக்கின்னு அப்படியே என்ன பண்ணாராம், திருநெல்வேலி பக்கம் போனாராம். அங்கே போய் கொஞ்ச காலம் இருந்துட்டு அங்கே எல்லா மக்களுக்கும் நல்லா அற்புதங்கள் எல்லாம் செஞ்சுட்டு அங்கே ஒரு சமாதி பண்ணுறேன்னு சொல்லி அங்கே போய் உக்காந்து அங்கே ஒரு 24 இருந்து அங்கேருந்து சமாதியை பிச்சுக்கிட்டு வெளியில் வந்தாராம். வந்து திருவண்ணாமலைக்கு போனாராம். அங்கேருந்து திருவண்ணாமலையில் போயிட்டு அங்கே ஒரு பல ஆண்டுகள் சுற்றின்னு இருக்காரு. இருந்து பல அற்புதங்கள் எல்லாம் பண்ணிட்டு அங்கே ஒரு ஜீவ சமாதி அவருக்கு இருக்குது. இந்த குழந்தை ஆனந்தருடைய ஜீவ சமாதி திருவண்ணாமலையில் அதே மாதிரி சமாதி வச்சாங்களாம். கொஞ்ச காலம் இருந்துட்டு சமாதியிலேருந்து வெளியில் ஏறி வேறாரு. வெளியில் எல்லாரும் போட்டு அப்படியே மிரள்றாங்க அவரை பார்த்து, என்னடா அது மாதிரி சமாதின்னு வச்சுட்டாங்க, ஒரு மாதம் கழிச்சு திரும்ப ஏந்து மேலே வர்றாரு அப்படின்ட்டு. இப்படி பண்ணிக்கிட்டு இந்த தமிழ்நாட்டெல்லாம் சுற்றிக்கின்னு கட்சியாக காசிக்கு போகிறாரு. காசியில் போய் கொஞ்ச நாள் அங்கே வந்து அற்புதங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே இருக்கிற வரைக்கும் அவருக்கு பேர் குழந்தை ஆனந்தர் சாமிகள்னு பேர். காசியில் போன உடனே அவருக்கு பேர் மாறிடுச்சு, வட இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி திரைலிங்க சாமின்னு பேர் அவருக்கு பேர். அங்கே அவர் என்ன பண்ணுவாரா, யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை தீர்த்து வைப்பார். மீதி நேரம் ஃபுல்லாக 24 மணி நேரமாக கங்கையில் போய் அப்படியே மல்லாக்கா படுத்துக்கின்னு அப்படியே மிதந்துக்கினே இருப்பாராங்க. கங்கையில் ஓடுற கங்கையில் அவர் பாட்டுக்கு அப்படியே மிதந்துக்கிட்டே இருப்பாராம். அந்த இடத்துல அவர் இருக்கிற இடத்துல இருப்பார், தண்ணி ஓடும், அவரு ஓட மாட்டார், அப்படியே மிதந்துக்கினே அங்கேயே இருப்பாராம். அதே இடத்துலயே எங்கே போய் மிதக்கிறாரோ அந்த இடத்துல அப்படியே நின்றுட்டு இருப்பாராம். பல அற்புதங்கள் எல்லாம் பண்ணியிருக்காரு அவரு. இந்த நிகழ்ச்சி இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஐயர் அம்மா அங்கே நமக்கு வந்து பஞ்சகங்கா காட்னு ஒரு காட்டு ஒன்று இருக்காங்க. மொத்தம் அங்கே இடத்துல குளிக்கிற கட்டங்கள் எத்தனை இருக்குன்னு தெரியுமா? காசியில் யார் யார் போய்க்கிறீங்க?
64 64. நான் போயிருக்கேன். 64 கட்டங்கள்.
64 கட்டம் இருக்கு. கட்டம்னா என்ன? படித்துறைன்னு பேரு. அங்கங்க போய் இறங்கி குளிக்கலாம்.
பத்மா காசி போயிருக்கேன்.
அதுக்கு பேர் தான் காட் அப்படிம்பாங்க அங்க.
10 வருஷம் ஆச்சு.
அதை ஹரிச்சந்திரா காட் அப்படிம்பாங்க. ஹரிச்சந்திரா படித்துறை. அங்க என்னன்னு சொன்னோமாக்கா ஒரு சுடுகாடு இருக்கும். ஹரிச்சந்திரா அங்க வெட்டியான் வேலை பார்த்தாரு. பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கு தண்டனை வெட்டியான் வேலை பார்த்தாரு அவரு. அவன் வந்து எவ்வளோ கெஞ்சறான், அவன் ஒரே ஒரு பொய் சொல்றான், உன்னை ராஜாவாக்கி விடுறேன்னு சொல்லிட்டு உயிர் போனாலும் பொய் சொல்ல மாட்டேன்றாரு. அப்படி வாழ்ந்தார், வெட்டியானா வாழ்ந்தார். அந்த இடத்துக்கு பேரு ஹரிச்சந்திரா காட்டுன்னு பேரு. அந்த இடத்துல மணிகர்ணிகா காட்டுன்னு ஒரு இடம் ஒன்று இருக்கு. அதனுடைய தகவலை இன்னொரு நாளைக்கு பேசுவோம். ரொம்ப அற்புதமான அங்கே இருக்கிறதுலேயே ஒரு மிக சிறந்த இடம் எதுனா அந்த மணிகர்ணிகா காட்டு தான்.
நம்மளுக்கு இருக்காது.
இந்த பஞ்சகங்கா காட்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே போய் இறங்கி படி ஏறி ஒரு 100 படி ஏறணும்.
போட்டுருவாங்க.
படித்துறைனா 100 படி இருக்கும். ஆற்றுல இருந்த ஏறி மேலே போனோமாக்கா இந்த திரைலிங்க சாமியினுடைய ஒரு ஜீவ சமாதி அங்கே இருக்கு. இத்தனை இடத்துல எங்க மதுரையில் ஒன்று இருக்கு, திருநெல்வேலியில் ஒன்று இருக்கு, திருவண்ணாமலையில் ஒன்று இருக்கு, காசியில் ஒன்று இருக்கு. காசியில் போய் ஜீவசமாதி ஆகியிருக்காரு அங்கே. அவருக்கு பேர் வந்து அங்கே திரைலிங்க சாமின்னு பேர். அங்கே அந்த இடத்துல வந்து சங்கர மடம்னு இருக்கு. எல்லா இடத்துலையும் சங்கர மடம் காஞ்சியில் இருக்கிற மாதிரி காசியில் சங்கர மடம் இருக்கு. வயசான காலத்துல எல்லாம் எல்லாரும் போய் என்ன பண்ணுவாங்க, காசியில் போய் இருந்துட்டு அப்படியே காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிக்கிட்டு காசியில் போய் நம்ம முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லி போவாங்க. ஒரு பாட்டி அங்கே போய் தங்கி இருக்குது. பல ஆண்டுகளாக போய் தங்கிட்டாங்க. அந்த அம்மா ஒரு ஐயர் மாமி, 80 வயசாகுது அவங்களுக்கு. அவங்களுக்கு கூட அவங்களுக்கு அவங்க புள்ள வந்து சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் பெரிய வக்கீல். அவர் பிரபலியமான வக்கீல். அவர் பணங்களெல்லாம் கொடுத்து நல்லா சாப்பாட்டுக்கெல்லாம் சௌகரியம் பண்ணி இவங்க அம்மாவுக்கு ஒரு ஆள் வேற துணைக்கு வச்சு ஏற்பாடு பண்ணி காசியில் இருக்கிறாங்க. அந்த சங்கர மடத்தில் தங்கியிருக்காங்களாம். அந்த அம்மா ஒரு நாள் என்ன சொல்கிறான், கூட இருக்கிறவங்க கிட்ட, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது அப்படின்னாங்களாம். எப்போ 80 வயசில் என்ன தப்புன்னமாக்கா, இவங்க புள்ள உண்டா இருக்கும் பொழுது எனக்கு நல்ல சுகப்பிரசவம் ஆச்சு, பையன் பிறந்தான்னா ஒரு 1000 பேருக்கு நான் அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லி வேண்டிக்கினேன். அதுக்கப்புறம் எங்கள் பையன் பிறந்தான். இப்போ அவங்க பையன் வந்து தாத்தாவாக இருக்கிறாரு, பேரன் பேத்தியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு. இப்போ நினைக்கிறாங்க அந்த அம்மா, என் பையன் பிறந்தா பண்ணலான்னா, அதுக்கப்புறம் கால ஓட்டத்தில் நான் அதை மறந்துட்டேன், இப்போ எனக்கு மனசில் இப்போ ஞாபகம் வந்து உறுத்தலாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லை, நீ போனீங்கன்னா கங்கையில் ஒருத்தர் வந்து அப்படியே தண்ணியில் மிதந்துன்னு இருப்பார். அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கீழே வந்து வணங்கு. அவர் வந்து கரையேறி வந்து என்னான்னு கேட்பார். அவரை கூப்பிட்டு வந்து ஒரு அறுசுவை உணவு படையல் போட்டு அவருக்கு அன்னதானம் பண்ணு அப்படின்னாங்களாம். சொன்ன உடனே நான் 1000 பேருக்கு பண்ணுறேன்னு சொன்னேனே அப்படின்னாங்களாம். அப்போது ஒருத்தர் இந்த தகவலை சொல்கிறாரு, 1000 அந்தணர்களுக்கு 1000 கிராமங்கள் கொடுத்து என், 1000 கோயில்களை கட்டி கும்பாபிஷேகம் செய்து என், ஒரு ஞானிக்கு மதியத்தில் ஒரு வேளை உணவு இட்டமாக்கா இதில் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா. 1000 கிராமங்களை அந்தணர்களுக்கு வந்து தானமாக கொடுப்பாங்க. அந்தணர்களுக்கு தானம் கொடுக்குறதெல்லாம் பல தான் 21 வகையான தானங்கள் கொடுப்பாங்க. கொடுத்த மகா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி 1000 ஊர்களெல்லாம் தானமாக கொடுப்பாங்க அந்தணர்களுக்கு. அப்படி கொடுத்தா என்ன பலனோ, 1000 கோயில்களை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணால் அதுக்கு என்ன பலனோ, அந்த பலன் ஒரு மகானை கிட்டேருந்து மத்தியானம் அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டிங்கன்னா அதில் கிடைக்குமா. இதை திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறார் இந்த பாட்டை. இதை தேடி எடுக்கிறதுக்கு ஒரு 2 ஹவர் ஆச்சு எனக்கு. அதை ஐயோ அதை எங்கே இருக்குதுன்னு அதை கண்டுபிடிக்க தெரியல. அதை தேடிக்கிட்டு எடுத்தேன். 1 மணிக்கு ஆரம்பித்தா 3 மணிக்கு கண்டுபிடிச்சேன் அந்த பாட்டை. இன்னைக்கு அதான் வேலையே எனக்கு. அந்த மாதிரி அந்த பாட்டை படிக்கிறேன், படி கேளுங்க. கண்டுபிடிச்ச அப்புறம் எடுத்துட்டேன் அதை நல்லா அழகா. திருமந்திரத்தில் 1860வது பாடல் இந்த பாடல், திருமூலர் பாடிய பாடல்ல அகரம் 1000 அந்தணர்க்கு ஈயின் எண். அகரம் 1000னா நகரங்களா அதுக்கு பேரு. நகரம் 1000 அந்தணர்களுக்கு தானம் பண்ணி என்ன என்ன பலன்? அதுக்கு அடுத்த வரியில சொல்றாரு, சிகரம் 1000 முடிக்கில் எண். சிகரம்னா கோயிலுடைய கோபுரங்கள், கோபுரங்களை கட்டி புனர்தாரணம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணா அதுக்கு என்ன பலனோ, இந்த 1000 நகரங்கள் கொடுத்தா என்ன பலனோ, கோயிரங்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணா என்ன பலனோ, இந்த பலனெல்லாம் எதில் கிடைக்குதா அவர் சொல்றாரு அடுத்த வரியில, பகரு ஞானி பகல் ஊன். பகல்ல இட்டாந்து அவருக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா வயிறார இந்த ரெண்டுத்துல செய்கிற பலன் இதில் கிடைக்குமா. திருமூலர் எழுதி வச்சுக்கிறார். இதை தேடி தேடி எடுத்து நீ தான் கண்டுபிடிச்ச அந்த உடலை எப்படியாவது இன்னைக்கு எடுத்து போய் இந்த பாட்டை சொல்லினேன்டா அப்படின்னு தொண்டை கட்டிங்குதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல சொல்லணும்னு சொல்லிட்டு, பகரு ஞானி பகல் ஊன் பலதுக்கு நிகரிய என்பது நிச்சயம்தானே.
அந்த மாதிரி ஒரு ஞானிக்கு சாப்பாடு போட்டோமாக்கா அதுக்கு கிடைக்கிற பலன் வேற எங்கேயுமே கிடையாது. நீ போய் அவரை கூப்பிட்டு வந்து சாப்பாடு போடுன்னாராம். இந்த பாட்டை சொல்லி சங்கர மடத்துல அந்த ஆயா ஓடி வந்து அவர் காலில் விழுந்து வணங்கினோன்னா என்னன்னாராம், எனக்கு வந்து நாளைக்கு மத்தியானம் எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிடணும் சாமி அப்படின்னு சொன்ன உடனே சரி சரி வரம்போ அப்படின்னாராம். மறுநாள் இந்த அம்மா 80 வயசு பாட்டி கூட ஹெல்ப்பர் இருக்கிறாங்க, அவங்கள கூட வேலை வாங்கலையா, இவங்களே சமைச்சாங்களாம். அந்த ஞானிக்கு சாப்பாடு போடணுன்றதுக்காக பார்த்து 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 அறுசுவை உணவை சமையல் பண்ணி வச்சாங்களாம். வச்சு எல்லாம் பண்ண உடனே மத்தியானம் ஞானி வந்தார். அவர் காலில் பாத பூஜை எல்லாம் பண்ணி உட்கார வச்சு அழகாக சாப்பாடை போட்டாங்க. சாப்பிட்டுட்டு திவ்யமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு எழுந்து போயிட்டார். போன உடனே இந்த ஞானிகளுக்கு போட்ட இலையை எடுத்து போய் வெளியில் போடக்கூடாதான். போட்டோமாக்கா அதனால் வந்து பல பிரச்சனைகள்லாம் வருமா, அதனால் பள்ளம் தோண்டி புதைக்கணுமா அத்தை. இந்த ஆயா என்ன பண்ணிச்சு, போய் 80 வயசு கேள்வியை மண் வெட்டி ஏற்றி பள்ளம் தோண்டி இந்த இலையை போட்டு போச்சு மூடிட்டு உள்ளே வந்து பார்க்குது, அவர் சாப்பிட்ட இடத்துல இன்னொரு இலைக்குது.
ஆ, எப்படி
என்னடா இன்னொரு இலைக்குதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து போய் பொச்சிட்டு வந்தது. வந்தா இன்னொரு இலை நிற்குதான்.
ஓ,
அவள்தான் ஒரு 20 இலையை எடுத்துது, இதுக்கு மயக்கம் வந்துடுச்சு. சாப்பிட்டு எடுத்து போய் பொச்சிட்டு வந்த மகன் திரும்ப ஒரு இலை அங்கே வந்து நிற்குது. அப்புறம் என்ன பண்ணுறது புரியலையேன்னு அழுகுது அந்த ஆயா. நான் அவர் சாப்பிட்டது ஒரே ஆள் சாப்பிட்டாரு, எடுக்க எடுக்க ஒரு ஒரு இலையா வந்துங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒன்றுமே இல்லை, நீ அவரை போய் பாரு அப்படின்னாங்களாம். நேராக அந்த ஐயா கங்கை கரைக்கு ஓடியாந்து ஓடியாந்து கீழே ஊந்து அழுகுதான். அவரு கையில் மேந்துக்கிறாரு அங்கே. அப்புறம் என்ன பாட்டியே எடுக்க எடுக்க இலை முளைச்சிக்கிட்டே இருக்குதா அப்படின்னாரா.
அப்படின்றாரு. ஆ
ஐயா 1000 பேருக்கு சோறு போடுறேன்னு சொன்னேன்ல, அதனால 1000 இலை வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ.
என் வயசு என்ன ஐயா, நான் எங்கய்யா எடுக்கிறது? நான் சரி சரி இப்போ போய் எடு, இதோட நின்றுடும் அப்படின்னாராம். அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்து அந்த ஒரு இலையை எடுத்து போச்சாங்களா. அதுக்கப்புறம் இலையே வரலையா. நடந்த நிகழ்ச்சி இதெல்லாம். அந்த சித்தர் வந்து 400 ஆண்டுகள் வாழ்ந்து காசியில் அந்த பஞ்சகங்கா காட் அப்படிங்கிற இடத்துல எப்பாவது போனீங்கன்னா, அடுத்த முறை இப்போ நான் கூட பார்க்கல, அடுத்த முறை போனேன்னா அதை போய் தேடி போய் பார்ப்பேன். அந்த இடத்துல அவருடைய ஜீவசமாதி இருக்கான். அற்புதமாக திரைலிங்க சாமின்னு பேரு. அற்புதமாக அவருடைய சமாதி மதுரையில போனா அரசர் அடின்ற பஸ் ஸ்டாண்ட் நிறுத்தத்துல பார்க்கலாம்.
பஞ்சகங்கா காட்.
அரசர் அடின்னு பேரு மதுரையிலயும் இருக்கு. அதே மாதிரி திருநெல்வேலியில இருக்கான், திருவண்ணாமலையில இருக்கு, காசியில இருக்கு. இன்னைக்கு சுப்பையா சித்தர்களுடைய ஜீவசமாதியில குழந்தையானந்தா என்கிற திரைலிங்க சாமியினுடைய சித்தருடைய ஒரு சில அற்புதங்கள் எல்லாம் பேசுற வாய்ப்பு கிடைச்சது. எல்லாரும் இறைவன் திருவருள் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்வோமாக. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம்.